ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம Aanmegam News YouTube சேனலில் ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய குண நலன்களை பற்றியும் அந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற நட்சத்திரம் பூரட்டாதி. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானினுடைய 3 நட்சத்திரங்களிலே ஒன்று. நட்சத்திர வரிசையிலே இது 25வது நட்சத்திரமாக வருகின்றது. பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில 3 பாதங்களும் மீன ராசியிலே ஒரு பாதத்தையும் கொண்டிருக்கின்ற ஒரு நட்சத்திரம். தன்னுடைய வீட்டிலேயே தன்னுடைய நட்சத்திரத்தை வைத்திருக்கும் ராசிகள் மற்றும் கிரகங்கள் 2 மட்டும்தான். ஒன்று சூரியன். சூரியன் தன்னுடைய நட்சத்திரத்திலே ஒன்றான உத்திரத்தை சிம்ம ராசியிலே கொண்டிருக்கும். மற்றொன்று குரு பகவான். குரு பகவான் தன்னுடைய நட்சத்திரமான பூரட்டாதியை மீனராசியிலே கொண்டிருப்பார். இந்த 2 கிரகத்தை தவிர வேற எந்த கிரகத்திற்கும் இந்த சிறப்பு அப்படிங்கிறது கிடையாது. அதனால தான் சிம்ம உத்திரம் மிக தனித்தன்மையோடு இருக்கின்றது. அதே போல பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மற்றும் மீனத்திலே தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்கின்றது. இந்த பூரட்டாதியில தான், பூரட்டாதி நட்சத்திரத்துல தான் செல்வத்திற்கு அதிபதியான குபேரன் பிறந்தார். குபேரன் கொடுத்த கடனால தான் ஸ்ரீனிவாச பெருமாளே கல்யாணம் பண்ணினார். அதனால இன்னைக்கு வரைக்கும் அவர் வட்டி மட்டும்தான் கட்டிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. திருப்பதி ஸ்தல புராணத்திலே இருக்கின்றது. ஆனா இது ஜோதிட பார்வையும் இருக்கின்றது. கும்பம் லாபஸ்தானம். ஜோதிட அடிப்படை தத்துவத்தின்படி மீனம் விரயஸ்தானம், கும்பம் லாபஸ்தானம். கும்பம் 11வது இடம் லாபஸ்தானம், 12வது இடம் மீனம் விரயஸ்தானம். ஒருவர் தான் சம்பாதித்த பணத்தை தனக்கு மட்டுமே வைத்து கொண்டால் அது பணம் கிடையாது, வெறும் காகிதம்தான். அந்த பணத்தை பலருக்கும் உதவியாகவோ கடனாகவோ கொடுத்தால்தான் அந்த பணத்திற்கு மதிப்பு. அந்த பணமும் வட்டி அல்லது பங்குங்கிற பேர்ல மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். தானும் வளர்ந்து மற்றவரையும் வளர்த்துவிடும். இந்த பொருளாதார வளர்ச்சி என்கின்ற செயலை செய்வது பூரட்டாதி நட்சத்திரம் மட்டும்தான். லாபம் என்னும் செல்வத்தை தன்னுள்ளேயே வைத்திருப்பது கும்பம். அந்த கும்பம் என்னும் கலசத்துக்குள்ளதான் லாபத்தையே வச்சிருக்குது. அதுவும் இந்த பூரட்டாதியில தான். குபேரன் மட்டும் இல்லை, மகாபாரதத்துல கர்ணன் அப்படிங்கிற கொடைவள்ளல் பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த கொடைவள்ளல் பிறந்ததும் இந்த பூரட்டாதியில தான். கர்ணன் சூரியபுத்திரன். சூரியன் எப்படி தன்னுடைய நலன் மட்டும் கருதாது இந்த லோகத்துக்கே அவர் தானே உயிர் நாடியே. தன்னுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கின்ற கிரகங்களையும் மற்ற மக்களுக்கும் எல்லாருக்குமே வெளிச்சத்தை தந்து உயிர் வாழ வைக்கின்றார். அதே போல அவருடைய மகன் சூரியபுத்திரன் கர்ணனும் தன்னுடைய நலம் கருதாது பிறருக்காகவே வாழ்ந்து வந்தவர். கர்ணனுடைய தர்ம குணத்திற்கு முன் தர்மரே தோற்று போனார் அப்படிங்கிறதும் நாம தெரிஞ்சதுதான். ஆனா இப்போ கலிகாலம், தர்மம் பத்தி எல்லாம் யோசிக்கிறதுக்கு நேரமே கிடையாது. மாறா தர்மத்தை புண்ணியமா பார்க்காம புகழாக பார்க்க வைக்கின்ற காலம் இந்த காலம். அந்த வகையிலே பூரட்டாதியிலே பிறந்தவர்கள் செல்வ வளத்தோடு வாழ்பவர்கள், சகல சௌபாக்கியங்களும் பெற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் புகழ்ச்சியை அதிகம் விரும்புபவர்களாக இருப்பார்கள்.
ஜோதிடத்தில் 9வது இடம் இயல்பான புகழ் கொடுக்கும் இடம். பூரட்டாதி இருக்கும் 11வது இடமான கும்பம் புகழை தேடி அனுபவிக்க வைக்கின்ற இடம். அதாவது புகழ்ச்சி கிடைக்கிறதுக்காக விளம்பரமெல்லாம் செய்யறதுக்கு தயங்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எல்லோருக்கிட்டையுமே தள்ளி நின்று தான் பேசுவாங்க. தாமரையில தண்ணீர் போலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி. அது போல் பேசும்போதே நிறைய தெரிந்தவர்கள் போல பேசுறது அப்படிங்கிற ஒரு பாடி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருப்பாங்க. புகழ்பெற்ற சினிமா வசனம் ஒன்று இருக்குது, இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது சினிமாவுக்கு பொருந்துறதோ இல்லையோ, நிச்சயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொருந்தும். யாரிடமும் எவரிடமும் பணிந்து போவது, தாழ்ந்து போவது அப்படிங்கிறது இவங்களுடைய அகராதியிலேயே இல்லை. ஒன்லி ஆர்டர் தான். மதிப்பு தராத இடத்திலே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஒரு க்ஷண நேரம் கூட இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ரோஷம் நிறைய இருக்கும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள சீக்கிரம் ஏமாத்திடலாம். எப்படி எப்படின்னா, அவங்களுக்கு முன்னாடி நின்று அவங்கள புகழ்ந்தா போதும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்கிறதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு புகழுக்கு மயங்குபவர்களாகவும் இருப்பார்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பணத்தை எப்படி சம்பாதிக்க வேண்டும், அதை எப்படி முதலீடாக மாற்ற வேண்டும், அப்படி முதலீடாக மாற்றியதை எப்படி வருமானம் தரக்கூடியதாக வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுல மிக திறமையானவர்கள். எவ்வளவுதான் ஆடம்பர செலவுகள் செய்தாலும், புகழுக்காக செய்தாலும் சரி, அடுத்தவர்களுடைய புகழுக்கு மயங்கி அவர்களுக்கு தர்மமாக கொடுத்தாலும் சரி, அதில் ஆதாயம் வரும்படியாகவும் பார்த்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு திறமையானவங்க. செய்கின்ற தொழில், அவர்கள் செய்கின்ற தொழிலை எப்பவுமே பிளான் பண்ணி செய்யணும்னு சொல்கிற மாதிரி நல்லா திட்டமிட்டு செய்வார்கள். அந்த திட்டமிட்டபடி ஒன்று பிசகாமல் கரெக்டாக செய்வாங்க. அதுதான் இவங்களுடைய திறமை. எவ்வளவு பெரிய ப்ராஜெக்டாக இருந்தாலும் சரி, அதை முதல்ல இருந்து தெளிவாக முதல்ல திட்டமிட்டு கொண்டு அதை அந்த திட்டமிட்டபடி செய்து முடிப்பார்கள். அது இவர்களுடைய மிகப்பெரிய சாமர்த்தியம், மிகப்பெரிய திறமை அப்படின்னே சொல்லலாம். சின்ன தவறு வந்தாலும் சரி, அந்த தவறை உடனடியாக சரி செய்து விடுவார்கள். அதை மீறி செலவுகள் வந்து கட்டுப்படுத்த முடியலை அப்படின்னா கொஞ்சமும் யோசிக்க மாட்டாங்க, அதை அப்படியே நிறுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு சீக்கிரமாக முடிவெடுப்பாங்க. மற்றபடி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சிறந்த மனிதர்கள், அறிவாளிகள், புத்திசாலிகள். நிர்வாக திறமைங்கிறது இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். எந்த நிலையிலுமே தடுமாறாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படுபவர்கள். அனுபவங்களை பாடமாக கற்றுக்கொண்டு அதன்படி செய்பவர்கள். ஒரு அனுபவம் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி அடுத்த வாட்டி நடந்தால் தானே அந்த அனுபவம் திருப்பி கிடைக்காது. அது நல்ல அனுபவமாக இருந்தால் பரவாயில்ல, கெட்ட அனுபவமாக இருந்தால் அதை பாடமாக எடுத்துக்கிட்டு அடுத்த வாட்டி அதை செய்யாமல் மிகச்சரியாக சிந்தித்து செயல்படுவார்கள். கற்ற வித்தையை மிகச் சரியாக பயன்படுத்துவார்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் குடும்ப அமைப்பிலுமே சிறந்த நிர்வாகிகள். நிர்வாகத்திறமை தொழிலில் மட்டும் இல்லை, குடும்பத்திலையும் மிக மிகச் சிறந்த நிர்வாகிகளாக இருப்பார்கள். அத்தனை பேருடைய தேவையும் புரிந்து கொண்டு அவரவர்களுடைய விருப்பத்தை நிறைவு செய்து தருவார்கள். குழந்தைகள் மேலே அலாதி பாசம் வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க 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 அளவுக்கு யாரும் பாசம் வச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னுங்கிற அளவுக்கு பாசம் வச்சுருப்பாங்க. அதே போல் குழந்தைகளை நல்ல புத்திமான்களாக கல்விமான்களாக வளர்க்குறதுக்கு நல்லா படிக்க வைப்பாங்க. அதே போல் சகோதர சகோதரிகள்கிட்டையும் பாசம் வச்சு அவர்களுக்காகவும் நிறைய உதவிகளை செய்கிறதுல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிகர் அவங்க தான் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி வெளியிடங்களிலே கம்பீரமாக காட்டிக்கொள்பவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, பேசும்போது முன்னமே சொன்ன மாதிரி பேசும்போதே வந்து தெரிந்தவர்கள் போல பேசிக்கிறது அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே ஒரு கெத்து அப்படிங்கிறது அவங்க கிட்ட இருக்கும். ஆனால் அவங்க வாழ்க்கை துணையிடம் மட்டும் அடங்கி போவார்கள். அது மாதிரி வெளியில் எவ்வளோதான் இருந்தாலும் வீட்டிலையும் கொஞ்சம் நம்ம அனுசரித்து போனோம் அப்படின்னா தான் வீடும் வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்லா இருக்கும் இல்லையா. அதே போல் நிறைவான தூக்கம் கொண்டவர்கள், உலகம் முழுக்க சுற்றுகின்ற பாக்கியம்ங்கிறது கிடைக்கும். உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி உலக போகங்கள் அனைத்தையும் அனுபவிக்கின்ற வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். உள்ளூரை விட வெளிநாட்டில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு ஊர் உலகத்தை சுற்றி அனுபவங்களை நிறைய பெற்றிருப்பார்கள். ஆடம்பர பொருட்கள் எப்படியெல்லாம் வந்தாலும் சரி அதை முதலில் வாங்கி அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். புது புது பொருள் என்னென்ன வந்திருக்கு, மார்க்கெட்டில் என்ன புது பொருள் வந்திருக்கு, அதை வாங்கி பார்ப்போம், எப்படித்தான் இருக்குதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிறதுல ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. அதோட ஆன்மீகத்திலே மிக மிக ரொம்ப ஆர்வமாக அந்த ஆன்மீகத்திலே உச்சத்தை தொடுபவர்களாக இருப்பவர்களும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தான். நல்ல ஆசானாக, குரு, வழிகாட்டி, இப்படி யாராவது இவர்களுக்கு ஒருத்தர் துணையாக இருந்து கொண்டே இருப்பார்கள். அதனால் இவங்களுக்கு வந்து மிக மிக அந்த ஆன்மீகத்தில் வந்து கொஞ்சம் உச்சத்தை தொடுவதற்கும் உதவியாக இருக்கும். அதே போல் புரிந்து கொள்ள முடியாத தத்துவங்களை கூட எளிதாக புரிந்து கொள்ளும் திறன் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நல்ல குருவும் வழிகாட்டியும் இருந்தாங்க அப்படின்னா நமக்கு நிறைய விஷயங்கள், புரியாத விஷயங்களை சொல்லித் தருவார்கள் இல்லையா. அதனால் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை புரிந்து கொள்வார்கள். ஜோதிடத்தில் இந்த மாதிரி பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஜோதிடத்தில் இருந்தாங்கன்னா அவர்கள் வாக்குபலிதம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஜோதிடம் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு இல்லைனாலுமே சாதாரணமாகவே இவங்க சொன்னது கொஞ்சம் பலிக்கின்ற வாக்கு வன்மை பெற்றவர்களாக இருப்பார்கள். யாரோ ஒருத்தர் அவங்கள பற்றி இகழ்வாக பேசிட்டாங்க அப்படின்னாலுமே அதையெல்லாம் மனசில் வச்சுக்காம அவங்களுக்கே பின்னால் ஏதாவது ஒரு உதவி தேவை இருக்குது அப்படின்னாலுமே தயங்காமல் அவர்களுக்கே போய் உதவி செய்கின்ற குணமும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்கிட்ட தான் இருக்குது. அந்த அளவிற்கு வெள்ளை மனம் கொண்டவர்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கல்வி, திருமணம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நிறைய உதவிகளை செய்வாங்க. நல்ல குணவான்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவர்களுடைய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களினுடைய இறைவன் குபேரன். அதற்கு அதிதேவதையாக இருப்பவர் எம்பெருமான் ஏகபாதர். திருவொற்றியூரில் இருக்கார் அந்த ஏகபாதர், அவரை வணங்கலாம். விருட்சம் அப்படின்னு பார்த்தா மாமரம். மாமரத்தை வந்து எந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அந்த மாமரத்தோட அடியில் தினமுமே ஒரு 5 நிமிடம் தியானம் போல் அமர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். யோசனை அப்படிங்கிறது தெளிவாக இருக்கும். மலர் அப்படின்னு பார்த்தா முல்லை. முல்லை மலர் கொண்டு குரு பகவானை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். ஏகபாதரையும் வழிபாடு பண்ணலாம். குபேர பகவானையும் வழிபாடு பண்ணலாம். குபேர பகவானுக்கு நல்ல மனமாக அவரை சந்தோஷமாக வச்சுருந்தீங்கன்னா, குபேர பகவான் தானே உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, அதனால் குபேர பகவானையும் சந்தோஷமாக வச்சுருங்க. அவர் உங்களை சந்தோஷமாக வச்சுருப்பார். இது எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அஷ்டம சனி நடக்கிறது, ஏழரை சனி நடக்குது, ராகு கேது நடக்குது அப்படின்னாலும் சரி, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அத்தனை கஷ்டங்களும் காணாமல் போகணும் அப்படின்னா எம்பெருமான் சிவபெருமானுடைய கோளறு பதிகத்தை நீங்கள் தினமுமே பாராயணம் பண்ணுங்க. நீங்கள் எந்த இறைவனை வேணால் வணங்குங்க, தப்பே இல்லை. தினமுமே நித்திய பூஜையில் உங்களுடைய விநாயகர், உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கினதுக்கு பிறகு எம்பெருமானுடைய கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. அத்தனை கிரகங்களினாலேயும் ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள் இவை அனைத்தும் அருந்து போகும், நொடியிலே அருந்து போகும். அப்பேற்பட்ட வள்ளல் எம்பெருமான் தியாகேசன் சிவபெருமானையும் வணங்கி வழிபாடு பண்ணுங்க. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.